சமீபத்திலே அமெரிக்காவில் நமது நாட்டிற்கு எதிராக பல சதித்திட்டங்கள்லாம் நடக்கக்கூடியதெல்லாம் பலரும் அறிவார்கள். இப்பொழுது அல்ல, எப்பொழுது நமது நாடு சுதந்திரம் பெற்றதோ அப்பொழுது இருந்தே இருந்த அரசுகள் எல்லாமே அவர்களை வந்து ஒரு மாஸ்டர் என்று சொல்வார்கள், தலைவர்களாக வைத்து இவர்கள் வந்து அவர்களுடைய உதவி கோருபவர்களாகவே இந்திய ஆட்சி முறை இருந்திருக்கிறது. அங்கே டெமோக்ராட் ரிப்பப்ளிக் என்ற ரெண்டு கட்சிகள் மாறி மாறி வந்தாலும் அங்கே உள்ள ஒரு குழுவினர் சொல்லக்கூடிய அந்த கொள்கை அடிப்படையிலே தான் அவர்கள் வந்து செயல்படுவார்கள். அந்த ஜனாதிபதிகள் என்ன என்றால் அவர்களுடைய நலன் மட்டுமே அங்கே இருக்கும். அமெரிக்கர்களோட நலன் அந்த பொருளாதார ரீதியில் வந்து அவர்களுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு பல சதிகள் செய்து பல நாடுகளை வந்து கவிழ்ப்பார்கள். எவ்வளவு வேண்டுமானாலும் ஒரு நாட்டை வந்து சிதைக்க வேண்டுமென்றால் உடன்படா நாட்டை சிதைப்பார்கள். இப்படியெல்லாம் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே சமீப காலமாக நமது நாட்டிற்கு எதிராக கடுமையான இடையூறுகளை எல்லாம், அதாவது பொருளாதார இடையூறுகளை எல்லாம் சொல்லி எப்படியாவது நமது காலில் விழச் செய்யலாம் என்று இருக்கிறார்கள். நமது மோடி அவர்கள் அதற்கெல்லாம் அடிபணியவில்லை. இதுதான் முதன் முதலில் நமது நாட்டுக்கு நம்முடைய இறையாண்மையை, நமது நாட்டின் பெருமையை இங்கே நிறைவேற்றி இருக்கிறார். இப்பொழுது கூட இந்த விசா, H-1B visa என்பது கூட அதற்கு இவ்வளோ கட்டணம் கட்ட வேண்டும், இப்படியெல்லாம் பல நெருக்கடி, எல்லோரும் அங்கே அச்சப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் நமது இந்தியர்கள் இந்த சூழ்நிலையிலே. இப்பொழுது ZOHO corporation திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் முன்னதாகவே அமெரிக்காவை விட்டு வெளியேறி இங்கே வந்து தனியாக அந்த அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி, அந்த மென்பொருள் தொடர்பான அமைப்புகளை ஏற்படுத்தி பலருக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை எல்லாம் வந்து வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து ஒரு எளிமையாக அவர்களை எல்லாம் வந்து பதவியில் இருத்தக்கூடிய அந்த பணிகளை செய்திருக்கிறார்கள். அடித்தட்டு மக்களை எல்லாம் மேலே கொண்டு வர வேண்டும் என்று பல பணிகளை சொல்லி செய்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் வந்து விடுங்கள், அங்கிருந்து வந்து விடுங்கள், அமெரிக்காவில் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம், நமது நாட்டிற்கு நீங்கள் வந்து விடுங்கள், இங்கே முதலீடு செய்யுங்கள், ஒரு 5 ஆண்டுகள் வந்து நீங்கள் நிலைநிறுத்துவதற்கு போராட வேண்டியிருக்கும், பிறகு நன்றாக ஒரு எதிர்காலம் கிடைக்கும். அதோடு இல்லாமல் ஐடி துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகள் இங்கே இருக்கின்றன, அதிலெல்லாம் வந்தால் நம்ம நாடு வந்து முன்னேறும், இங்கே உள்ளவர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடைக்கும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், உலகிலேயே நம்பர் 1 என்று சொல்லக்கூடிய முதன்மை நாடாக நமது நாடு உச்சம் பெறும் என்று அவர்கள் ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அன்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தியாவிலே வந்து பிறக்க தவம் செய்திருக்க வேண்டும். நீங்கள் அங்கே போனீர்கள், ரைட், அப்போ வந்து பொருளாதார நோக்கத்திற்காக போனோம், பொருளாதார நோக்கம் நிறைவேறி விட்டதுன்னா எவ்வளவு தான் சம்பாதித்தா உங்கள் ஆசை தீரும். பணம் அதிகமாக வந்தால் அங்கே வந்து வீட்டில் நிம்மதி இருக்குதா? யாராவது மதிக்கிறாங்களா? 4 உறுப்பினர்கள், 6 உறுப்பினர்கள் ஒரு மதிக்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள், மீள வாருங்கள், இந்திய நாட்டில் வந்து தொழிலை தொடங்குங்கள், எல்லோரும் நன்றாக வாழ்வோம், இறை அருளுக்கு ஆளாகுங்கள். கோமல் சேகர்.